Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் இறை வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதிலும் உங்களோடு இணைந்து இறை வார்த்தையை தியானிப்பதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்று மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 16 இறை வார்த்தைகள் 13 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தை. ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை பார்த்து கேட்கிறார், மக்கள் என்னை யார் என்று சொல்றாங்க, என்ன சொல்லுகிறார்கள்? அப்பொழுது திருத்தூதர்கள் மிக சந்தோஷத்தோடு சொன்னாங்க, ஆண்டவரே உன்னை பத்தி சொல்றாங்க, நீ திருமுழுக்கு யோவான் எனவும் எலியா மாதிரி போதிக்கிற, அப்ப எலியா என்றும் இதோ ஒரு இறைவாக்கினர்களை போல செயல்படுகிறார், எனவே இறைவாக்கினர்கள் ஒருவர் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று மகிழ்ச்சியோடு சொல்லி முடித்த பிறகு ஆண்டவர் அவர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் நான் யார் என்று சொல்லுகிறீர்கள்? காரணம், இந்த மக்கள் யார் என் கூட நடக்கல, அவர்களுக்கு என்னை பற்றி கிடைத்திருக்கிற அறிவு என்பது யாரோ சொல்லி கேட்ட ஒரு அறிவாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னோடு நடக்கிறீர்களே, 3 வருடம் என் கூட இருக்கிறீர்கள், என் பணி வாழ்க்கையில எல்லாம் கண்டிருக்கிறீர்கள், அனுபவித்திருக்கிறீர்கள். அவ்வாறெனில் நான் உங்களுக்கு யாராக இருக்கிறேன்? இந்த ஒரு கேள்வி மிக மிக முக்கியமானது அன்புக்குரியவர்களே. காரணம், நான் இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதும் வெறுமனே பிறர் சொல்லி கேட்கின்ற அறிவின் வழியாக அல்ல, நான் இயேசுவை அனுபவித்திருக்கிறேனா? என் ஆண்டவரை நான் என்னவாக அனுபவித்திருக்கிறேன்? காரணம், இறுதி ராவுணவு வேளையிலே திருத்தூதர்கள் அனைவரும் அந்த பந்தியில் அமர்ந்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை பார்த்து சொல்லுகிறார், எப்பா உங்கள ஒருத்தன் என்னை காட்டி கொடுக்க போறாயா என்று கேட்ட பொழுது அங்கே திருத்தூதர்கள் ஒவ்வொருவரும் சொன்னார்கள், ஆண்டவரே அது நானோ. ஒவ்வொருத்தர் அப்படிதான் கேட்டாங்க, ஆண்டவரே அது நானோ, ஆண்டவரே அது நானோ என்று கேட்டுக்கொண்டாங்க. ஆனால் இயேசுவை காட்டி கொடுக்கவிருந்த யூதாசு மட்டும் அங்கே ஆண்டவர் இயேசுவை ஆண்டவரே என்று கூப்பிடல, மாறாக போதகரே என்று கூப்பிடுகிறார். போதகரே அது நானோ என்று அழைக்கிறார். காரணம், 3 வருடம் இயேசுவோடு கூட நடந்த பிறகும் யூதாசுக்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவராக இல்லை.
மீட்பராக இல்லை. அவன் ஆண்டவரை புறக்கணிக்கிறான். வெறுமனே நீ ஒரு போதகர், அவ்வளவுதான். போத ஆசிரியரா நீ இருக்கிற ஒரு மாணவனாகவும் பின்னாடி நடந்த அவ்வளவுதான் நம்முடைய உறவு என்பது போல அங்கே அவன் கடந்து செல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே அன்பார்ந்தவர்களே, இந்த யூதாசை போலத்தான் எத்தனை ஆண்டுகள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம திருமுழுக்கு பெற்று ஒரு கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவ குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லா திருவருட்சாதனங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், நற்கருணையில் இயேசு அனுபவிக்கிறோம், இறை வார்த்தையில் அனுபவிக்கிறோம். அவ்வாறெனில் எனக்கு என் இயேசு கிறிஸ்து யாராக இருக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு என்னவாக இருக்கிறார் என்பது தான் காரணம். அந்த அறிவும் ஞானமும் தான் என் இயேசுவுக்காக வாழ, இயேசுவுக்காக மரிக்க என்னை தூண்டுகிறது. அவரை வெறும் ஒரு போதகராக மட்டுமே நான் கண்டுவிட்டால், இந்த ஒரு ஆசிரியர் இல்லை அப்படின்னா எனக்கு இன்னொரு ஆசிரியர் இருக்கிறார் என்று சொல்லி கடந்து போய்விடுவேன் நான். ஆனால் என் இயேசு கிறிஸ்து என் ஆண்டவரும் மீட்பருமாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டால் எனக்கு அவர் மட்டும்தான் ஆண்டவர், அவர் மட்டும்தான் மீட்பர், எனக்கு வேறு மீட்பர் கிடையாது. அவ்வாறு இருக்கிற பொழுது அந்த ஞானமும் இறை அறிவும் என்னில் குடிக்கொள்ளுகிற பொழுது எத்துணை துன்பம், எத்துணை வேதனை, எத்துணை கண்ணீர் வந்தாலும் நான் ஆண்டவரை விட்டு விலகி போக மாட்டேன். இன்னைக்கு பல நேரங்களில் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில போராட்டங்கள், நெருக்கடி வருகிற பொழுது நாம் பல மீட்பர்களை தேடி ஓடி ஓடி கொண்டிருக்கிறோம். நாம இந்த பிரதர் கிட்ட போலாமா, இந்த பாஸ்டர் கிட்ட போலாமா, இந்த சாமியார் கிட்ட போலாமா, மனிதர்களை தேடுகிறோம். ஆனால் ஆண்டவரை விட்டு விலகி போகிறோம். கேட்டா சொல்லலாம், எல்லாரும் ஒரே ஆண்டவரைத்தான் வணங்குறாங்க, ஆராதிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நான் அவர்களை தேடி தேடி போகிற பொழுது அவர்கள் ஆராதிக்கின்ற, அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற மீட்பரும் ஆண்டவரை அல்ல நான் தேடி போவது, அந்த மனிதர்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் நான். ஆனால் உண்மையாகவே நான் இயேசுவை மீட்பரும் ஆண்டவருமாக ஏற்றுக்கொண்டிருந்தால் என் துன்பத்திலும் துயரத்திலும் என் கண்கள் என் இயேசுவை உற்று நோக்கும். அதனால தான் அன்புக்குரியவர் திருப்பாடலில் தாவீது சொல்லுகிறார், திருப்பாடல் 34:5, ஆண்டவர் மீது என் கண்களை பதிய வைத்தேன். ஆண்டவரை உற்று நோக்குங்கள், நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், ஒருபோதும் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டீர்கள். நம்முடைய மீட்பு ஆண்டவரில் மட்டுமே இருக்கிறது. எனவே நம் ஆண்டவர் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையின் மீட்பரும் ஆண்டவருமாக ஏற்றுக்கொண்டு நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அவருடைய கரங்களில் விட்டு கொடுத்து அவருக்காக வாழவும் அவரோடு வாழவும் அவரில் நிலைத்திருப்பதற்கான அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தை இறைவா, உம் ஒரே மகனான இயேசு எங்களுக்கு மீட்பரும் மெசியாவுமாக எங்களுக்கு தந்திருக்கிறீர். அவர் வழியாக மட்டுமே எங்களுக்கான மீட்பு உண்டு என்பதை உணர்கின்றோம், ஏற்றுக்கொள்ளுகிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. எனவே அவரை மீட்பர் என்று உள்ளூர நம்பி வாயால் அறிக்கையிட்டு அவரோடு இணைந்து நிலைத்து வாழ்வதற்கான அருளை எங்களுக்கு தாரும். எம் மீட்பராம் இயேசுவை சுமந்த தாயே, நாங்களும் அவரை சுமக்க எங்களுக்கு அருளை தாரும். ஆமீன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.